Hello friends, welcome back to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த ஒரு புது drama மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக நான் வந்துட்டேன். கண்டிப்பா எல்லாரும் என்னோட வாய்ஸை மிஸ் பண்ணீங்களா என்னன்னு தெரியல. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் நம்ம ஒரு சூப்பரான டிராமாவை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த டிராமாவோட நேம் வந்து கங்கா. இதுல வந்து நம்மளோட மோடி இருக்கால, அவ தான் ஹீரோயினா பண்ணியிருப்பா. ஃபர்ஸ்ட் சின்ன பிள்ளையா இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி story போகும். அதுக்கப்புறம் அந்த சின்ன பொண்ணு வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளோட மோலியா மாறிடுவா. ஸோ பார்க்கவே இந்த story செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம டிராமாக்குள்ள போயிடலாமா? ஸ்டார்டிங் சீன்ல ஒரு கிராமத்துல ஒரு குட்டி பொண்ணு பொண்ணை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரொம்ப ஜாலியா வந்து அப்படியே விளையாண்டுட்டு இருக்கா. இவ தான் நம்மளோட ஹீரோயின். இவளோட பேரு கங்கா. இவ வந்து அவ அப்பா கூட ரொம்பவே வந்து பாசமா இருப்பா, அன்பா இருப்பா. அவளோட அப்பா வந்து இவளுக்கு நிறைய நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லிதான் வந்து அவளை வளர்த்திருப்பாரு, ரொம்பவே தைரியமா. அடுத்த நாளே வந்து இவளுக்கு கல்யாணம் போல. இவளுக்கு வந்து ஒரு வயசு வந்து ஒரு 10 வயசு தான் இருக்கும். அதுக்குள்ள சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ற மாதிரி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க. கல்யாணமும் ஆயிடுது. அவ வந்து புகுந்த வீட்டுக்கு வந்து அவளை வழி அனுப்பும் போது உடனே இவ சின்ன குழந்தை இல்லையா, பெரியவங்களா இருந்தாலே நம்ம அழுவோம். பட் சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும், அவ அப்பா விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சு அழுதுட்டு இருக்கா. இவராலையும் வந்து அதை தாங்க முடியல. உடனே வந்து சரிம்மா நீ வந்து உன்னோட புருஷன் வீட்டுக்கு போற வரைக்கும் நானும் அந்த கிராமத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஜீப்ல வந்து போயிட்டு இருக்காங்க. அதோட அந்த கிராமத்துக்கும் போயிடுறாங்க. அங்க வந்து ஒரு கோயில் இருக்கு. அங்க போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போறாங்க. அப்ப அந்த இடம் பயங்கரமான கலவரமா மாறிடுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதி நிறைய பேர் அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த சின்ன பொண்ணு நம்ம கங்காக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. தன்னோட அப்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் தேடிட்டு இருக்கா. அந்த கலவரத்துல அவளோட அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. கண்ணுக்கு எதுக்காப்புலயே அவளோட புருஷனும் வந்து இறந்து போய் கிடக்கான். இப்பதான் கல்யாணம் ஆகி ஒரு 2 மணி நேரம் இருக்கும். அதுக்குள்ளேயே அவ விதவையா மாறிடுறா.
அப்ப அந்த பொண்ணோட மாமனார் வந்து அப்படியே அழுதுட்டு சொல்றாரு, இந்த பாருமா உன்னோட புருஷன் இறந்து போயிட்டான், நீ வந்து இனிமே விதவையாயிட்ட அப்படிங்கிற மாதிரி அழுகுறாரு. அந்த சின்ன பொண்ணுக்கு விதவைனா என்னன்னு கூட அர்த்தம் தெரியாம அப்படியே புரியாம பாத்துட்டு இருக்கா. ஒரே நாள்ல தன்னோட அப்பாவும் தன்னோட புருஷன் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதறி கதறி அழுதுட்டு இருக்கா. அப்படியே இவ அழுதுட்டு அப்படியே போயிட்டு இருக்கும் போது கண்ணுக்கு நேரா தன்னோட அப்பா நிக்கிற மாதிரி அவளை இமேஜினேஷன் பண்ணிக்கிறா. உடனே அவ பின்னாடியே வந்து வேகமா ஓடி போறா. அவ பக்கத்துல போனா அவ அப்பாவை காணோம். அப்படியே ஆறுல வந்து அப்படியே தடுக்கி விழ பாக்குறா. அப்போ ஒரு அங்கிள் வந்து இவளை காப்பாத்துறாரு. உடனே வந்து என்னம்மா என்னாச்சு, ஏன் இந்த கோலத்துல இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்கும் போது அவளும் பயந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றா. அவருக்கும் கண்ணெல்லாம் கலங்குது. என்னடா அது சின்ன வயசுல இந்த பொண்ணு இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதவைகள் இருக்கிற ஆசிரமத்துக்கு வந்து இவளை அனுப்பி வச்சிடுறாரு. அங்க போனா இவ நல்லா இருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆனா அதுதான் அவர் பண்ண பெரிய தப்புன்னு அப்ப அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்ல. அவரோட பிஏட்ட சொல்லி இந்த மாதிரி அந்த பொண்ணை விதவைகளா இருக்கிற ஆசிரமத்துக்கும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்க வந்து ஒரு லேடி இருக்காங்க. இவளை வந்து பார்த்துட்டு பரவாயில்ல நாங்க நல்லா பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இவ விதவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் அந்த சம்பிரதாயத்தை முடிக்கணுங்கிறதுக்காக ஒரு கடலோரமா கூட்டிட்டு போயிட்டு அவ போட்டிருந்த அவளோட வளையல் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் நொறுக்கி உடைக்கிறாங்க. அவளோட குங்குமத்தை தண்ணியை ஊத்தி அழைக்கிறாங்க. மங்களகரமா அழகா பட்டு சேலையில இருந்து அவளோட உடைய மாத்தி அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு விதவை சாரிய கட்ட வச்சிடுறாங்க. இது எதுவுமே தெரியாம அந்த பொண்ணு அப்படியே கதறி அழுதுட்டு இருக்கா. அவளுக்கு எதுவுமே புரியல. இனிமே நீ இப்படிதான் இருக்கணும், இந்த வெள்ளை சாரி தான் நீ லைஃப் லாங் சாகுற வரைக்குமே நீ கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவளுக்கு கண்டிஷன் வைக்கிறாங்க. அதோட அந்த பொண்ணு வந்து அந்த ஆசிரமத்துக்கு போயிடுறா. அப்ப வந்து அவளுக்கு சாப்பாடு எல்லாம் குடுக்குறாங்க. இவ பிடிவாதம் பிடிச்சிட்டு எனக்கு சாப்பாடே தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி வீசிடுறா. அப்ப அந்த வார்டன் பொம்பளைக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருது. உனக்கு எவ்வளவு திமிருடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரம்பு கம்பால அவளோட கையை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்படியே அவ அது எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு நிக்கிறா. அதோட நைட்டு நேரமும் ஆகுது. அவ ரொம்பவே ஆசை ஆசையா வச்சிருந்த அந்த பட்டு சாரிய அழகா கட்டி பார்த்துட்டு அவ கண்ணாடியில பார்த்து அவ ரசிச்சிட்டு இருக்கா. இத வந்து அந்த வார்டன் பொம்பளை பாத்துருது. அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படிலாம் பண்ணுவ, நீ ஒரு விதவை, நீ வெள்ளை சாரி தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி புடவையை கட்டினதுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஆனதும் ஒரு கடலோரமா அவளை கையை பிடிச்சி வேகமா இழுத்துட்டு போறாங்க. நீ வந்து நீ பண்ண இந்த தப்புக்கு உனக்கு தகுந்த தண்டனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மொட்டை அடிக்க பாக்குறாங்க. அவ கத்தி கதறா. ஆனா அவள பேச்ச வந்து யாருமே கேட்கவே இல்லை. அவளை அப்படியே வந்து புடிச்சு வச்சுட்டு மொட்டையடிக்க பார்க்கும்போது அவ அவங்க எல்லாரையுமே தள்ளி விட்டுட்டா அந்த வேகமா வந்து ஓடுறா. அப்ப ஓடி போகும்போது அந்த அங்கிள் மேல போய் விழுந்துடுறா. உடனே அவர் கரெக்டா வந்து காப்பாத்துறாரு. என்னாச்சு, எதுக்கு இந்த பொண்ணை நீங்க இப்படி துரத்துறீங்க அப்படின்னு கேட்டா அப்ப கங்கா வந்து அழுதுட்டே சொல்றா, அங்கிள் தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு மொட்டை அடிக்க பாக்குறாங்க, என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே அந்த அங்கிள் ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருக்காரு. இந்த பாருங்க, உங்களை நம்பிதான் இந்த சின்ன குழந்தைய நான் உங்ககிட்ட ஒப்படைச்சேன், ஆனா நீங்க இவ்வளவு மோசமானவங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கல, இனிமே இந்த பொண்ணை நானே பாத்துக்கிறேன், உங்களோட உதவி எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி திட்டி அனுப்பிடுறாரு. இப்ப வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும் போது அவரோட வீட்டுக்கே இந்த பொண்ணை வந்து அழைச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. அங்க பார்த்தா அங்க ஒரு கிழவி இருக்கு. அதுவும் விதவையா தான் இருக்கு. ஆனா அது பயங்கரமான ஸ்ட்ரிக்டான ஒரு கிழவி போல. சோ தன்னோட மருமகளை கூட வந்து ரொம்ப வந்து தேவையில்லாம எல்லா விஷயத்துக்கும் குறை சொல்லி திட்டிட்டு இருக்கும். அன்னைக்கு வந்து நிறைய அனாதை பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க போல. சோ அதோட ஒரு ஆளா வந்து நம்மளோட கங்காவும் அங்க போய் உட்கார்ந்துக்கிறா. உட்கார்ந்து அங்க போய் சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்புறம் எல்லா பிள்ளைங்களும் போனதுக்கு அப்புறமா அங்கிள் வந்து தன்னோட அம்மாட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்த பாருங்கம்மா இந்த பொண்ணு இங்கதான் இருக்க போறா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னோன்னே அவங்களுக்கு செம்மையா கோவம் வருது. இது என்ன சத்திரமா, வரவங்க போறவங்க அனாதை பசங்க எல்லாம் வந்து தங்குறதுக்கு, இந்த பொண்ணு மட்டும் இங்க இருந்தா அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு இந்த வீட்டை விட்டு வெளில போக பாக்குது. உடனே வந்து அங்கிள் தான் வந்து சமாதானப்படுத்துறாரு, இந்த பாருங்கம்மா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ரொம்ப பாசமா எல்லாத்தையுமே வந்து சொல்லி புரிய வச்சு சமாதானப்படுத்துறாரு. தன்னோட பையன் மேல அவங்களுக்கு ரொம்பவே பாசங்கிறதுனால வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து ஒதுக்கப்பட்டு தான் இருக்கணும், நான் என்ன சொல்றேனோ அதை தான் அந்த பொண்ணு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவும் வாங்கிக்கிறாங்க. அவரும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாரு சரின்னு சொல்லிட்டு. அதோட அந்த வீட்டுல ஒரு பையன் இருக்கா, இவ பேரு வந்து சாகர். இவன் வந்து அந்த அங்கிள் இருக்கார்ல அவரோட ரெண்டாவது பையன் தான் இவன். சோ கங்காக்கும் இவனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு தான். உடனே இவன் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ போறா. உடனே இவன் என்ன பண்றான், இவகிட்ட வேணும்னே வம்பு இழுக்கிறான். இவளை விளையாட்டுக்கு சேர்த்துக்காம ரொம்பவே இவளை அசிங்கப்படுத்துறான். உடனே வந்து இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அந்த இடத்த விட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் அவன் ரூம்ல உட்காந்து ஏதோ எழுதிட்டு இருக்கான். உடனே அவன் கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறா. இந்த பாரு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நான் இனிமே இந்த வீட்டுல தானே இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து பேச முயற்சி பண்றான். ஆனா இவன் என்ன பண்றான், அவளோட முடிய புடிச்சு அப்படியே இழுத்துட்டு, நீலாம் ஒரு ஆளா, நீ என்னோட ஃப்ரெண்டா, என்னை விட்டு தள்ளியே இரு, புரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொம்பவே ஹர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு பாட்டியும் வந்துருது. இவன் பண்றது எல்லாத்தையுமே என்கரேஜ் பண்ணி இப்படிதான் பண்ணணும், இவளெல்லாம் இப்படிதான் போட்டு அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தேவையில்லாம தப்பான விஷயத்தெல்லாம் அந்த சாகருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. பாவ கங்கா இந்த கொடுமைக்கார வீட்டுல வந்து இருந்துட்டே இவ என்னெல்லாம் பாடுபட போறான்னு தெரியல, பொறுத்து இருந்து தான் பாக்கணும். அதோட நைட் ஆயிடுது. அந்த வீட்டுக்குள்ள வந்து யாரோ ஒரு பையன் அப்படியே தெரியாம நடந்து வரான். அப்புறம் தான் தெரியுது அவன் வந்து நம்ம அங்கிளோட மூத்த பையன் போல. சோ நம்ம சாகரோட அண்ணன் தான். அவன் வந்து பார்த்துட்டு உடனே வந்து இந்த பொண்ணு யாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கங்காவை பத்தி கேட்க, உடனே சாகர் வந்து அவளை அப்படியே வந்து கூட்டிட்டு வந்து அவ முடிய பிடிச்சி இழுத்துட்டு சொல்றான், இவ வந்து ஒரு விதவை பொண்ணு, இவ வந்து நம்ம வீட்டுக்கு வேலைக்காரியா வந்திருக்கா, இவ ஒரு லூசர் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட முடிய பிடிச்சி இழுத்துட்டே சொல்றான். உடனே வந்து அவ வீடுன்னு கத்துறா. உடனே அப்பதான் வந்து அண்ணங்காரன் சொல்றா, இந்த பாரு பொண்ணுங்க கிட்ட இவ்வளவு ரூடாலாம் நீ நடந்துக்க கூடாது, அவகிட்ட சாரி சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். இந்த மாதிரி இவ ரொம்ப கேரிங்கா இருக்கிற பாக்குற நம்ம கங்காக்கும் ரொம்பவே வந்து இவன் ரொம்ப நல்லவரா இருப்பாரு போலயேங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அங்கிள் வந்து அவர்கிட்ட வேலை செய்யற வேலைக்காரர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி கங்காவோட அப்பாவோட டெட் பாடி வந்து கிடைக்க மாட்டுது, இது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சா அவ ரொம்பவே வந்து உடஞ்சு போயிடுவா, அவகிட்ட சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சோ இதை வந்து கங்கா வந்து கேட்டுருவா. அப்ப அங்க இருக்கிற வேலைக்காரர் வந்து இந்த பாருமாந்தோ இந்த இடத்துலதான் நீ படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்த வந்து கொடுத்து அங்க படுத்து தூங்க சொல்றாங்க. இவளும் சோகமா ஒரு போர்வையை போத்திட்டு தன்னோட அப்பாவை நினைச்சுக்கிட்டே அந்த இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து சாகர் பாக்குறான். அம்மா கங்கா வந்து ஏன் வந்து அவளை தனியா வந்து ஒதுக்கி வைக்கிறீங்க, அவ எதுக்கு வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இருக்கா, இவ வந்து சின்ன பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல உடனே அம்மாக்காரங்க சொல்றாங்க, இந்த பாருப்பா நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது, நீ பெரியவனா ஆனதும் இதுக்கான விளக்கம் உனக்கு புரியும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. காலைல பார்த்தா நம்ம கங்காவை காணோம். உடனே வேலைக்காரரு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி கங்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு. உடனே வந்து பாட்டிக்கு செம்மையா கோவம் வருது. நான் தான் சொன்னல அந்த பொண்ணு வந்து ஒரு அனாதையா இருக்கா, அவளெல்லாம் வந்து இந்த வீட்டுல சேர்க்காத அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவ கொஞ்சம் கூட நன்றியே இல்லாம யார்ட்டையும் சொல்லாம இந்த வீட்டை விட்டே ஓடி போயிட்டா. இதெல்லாம் உனக்கு தேவையா? இந்த வீட்டுல உள்ள ஏதாவது ஒரு பொருளை திருடிட்டுட்டான் இவ ஓடி போயிருப்பா, சரியான திருட்டு கழுதையா இருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ மேல பழி போட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு அங்கிளுக்கு ரொம்பவே கோபமும் வருது. கங்கா எங்க போனான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவும் வருத்தமும் படுறாரு. உடனே வந்து எங்க பார்த்தாலும் அவளை தேடி பாக்குறாரு, எங்கேயுமே அவ கிடைக்கல. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நம்ம கங்கா மறுபடியும் வந்து இந்த வீட்டுக்கு வருவாளா அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? இந்த drama எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.